வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருவேப்பிலை வச்சு ரொம்பவே ஹெல்தி அண்ட் டேஸ்டியான தொக்கு தாங்க ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொக்கு ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். கருவேப்பிலை தொக்கு செய்கிறதுக்கு இப்போ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இந்த கருவேப்பிலையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதே ஈரப்பதம் எதுவும் இல்லாமல் இந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் உலர வச்சு எடுத்துக்கணும். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி வந்து எடுத்திருக்கேன். இதை சுடுதண்ணியில் நல்லா ஊற வச்சுக்குவோம். இப்போ சுடுதண்ணி ஊற்றி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இந்த புளியை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். எப்பொழுதும் இந்த வெந்தயம் கடுகு வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது மீடியமான ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ஏன்னா குயிக்காக வந்து ஃப்ரை ஆயிரும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது வெந்தயம் கடுகு ஃப்ரை பண்ண அதே பேனில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஃப்ரை பண்ண கடுகு, வெந்தயம், அதே போல் வரமல்லி எல்லாத்தையும் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம கறி லீவ்ஸை ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம உலர்த்தி எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் இப்போ இந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த தண்ணியோடைய சொட சொடப்பெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு சாஸ் பேனில் நான் ஊற வச்சுருந்த புளியை வந்து தண்ணியோட ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இந்த புளி தண்ணி சுண்டி வரணும். இந்த மாதிரி ஒரு திக் பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நம்ம இந்த புளியை வந்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம நம்ம ஃபைனாக அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பவுடர் கூடயே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலையெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த கருவேப்பிலையும் வந்து பவுட்ரு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ பாருங்கள், இந்த கருவேப்பிலையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுலேயே வந்து நம்ம அந்த கொதிக்க வச்சு எடுத்திருந்த புளியையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த புளியையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இப்போ இந்த தொக்குக்கு தேவையான அளவு காரமும் உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஆட் பண்ணல, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணியிருக்கேன். இந்த கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதும் மூணு வரமிளகா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த கருவேப்பிலை பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்குவோம். பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். இது வரைக்கும் நல்லா நம்ம குக் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான கருவேப்பிலை தொக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கிளாஸ் டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்குவோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.